தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அனைத்து ரிஷபராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். ரிஷபராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல பயனுள்ள சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு ரிஷபராசி நண்பர்களுக்கு சனி பகவான் வக்ர நிலை. சனி பகவான் வக்ரம் பெற்று ரிஷபராசி நண்பர்களுக்கு எது போன்ற ஒரு மாற்றத்தையும் ஒரு நல்ல சுபயோக முன்னேற்றத்தையும் கொடுக்க போகின்றார் என்பதை இந்த பதிவுல எளிமையா துல்லியமா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்குறவங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. என்னுடைய காணொளிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து அடையும். ரிஷபராசி நண்பர்களே, வாழ்க்கையில நம்ம பெரிய லெவல்ல சாதிக்கணும், நம்மளுடைய வளர்ச்சி நல்ல முறையில் இருக்கணும், நம்மளுடைய தொழில் மிகப்பெரிய லெவல்ல ஒரு முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா சனி பகவானுடைய நிலை நமக்கு சரியாக இருக்க வேண்டும். இது குறிப்பா சனி பகவான் ஒரு ஜாதக ரீதியாக தொழில்காரனாக வருகின்றார். ஆக உங்களுடைய ராசிக்கு அவர் ஒன்பதாம் பாவகத்தையும் பத்தாம் பாவகத்தையும் இயக்கக்கூடிய தர்ம கர்மா அதிபதியாக வருகிறார். இந்த சனி பகவான் ரிஷபராசி என்பவர்களுக்கு கெடாமல் இருந்தால் வாழ்க்கையில பல மடங்கு உயர்வுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை பெறுவார். நிறைய நண்பர்கள் சாதிப்பாங்க, அவங்களுடைய முயற்சிகள்ல பெரிய லெவல்ல ஒரு வெற்றியை கையாளுவார்கள். இது சனி பகவானுடைய நிலை கொஞ்சம் சரியா இல்லை, நமக்கு அவருடைய ஒத்துழைப்பு இல்லை ஜாதக ரீதியா அப்படிங்கும் பொழுது நிறைய நண்பர்களுக்கு திறமைகளே இருந்தாலும் கூட சரியான வளர்ச்சிகள் இருக்காது. அதனால மிகவும் பின்தங்கிய ஒரு நிலை, எல்லா திறமை இருந்தும் கூட என்னால் சாதிக்க முடியலையே அப்படிங்கக்கூடிய நிலை சனி பகவானுடைய ஒரு சப்போர்ட்டிவ் இல்லாத ஒரு காலகட்டத்தில். ஆக இது சனி பகவான் ரிஷபராசி என்பவர்களுக்கு இப்போ எந்த ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கார் அப்படின்னு பார்க்கும் பொழுது பத்தாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில், கர்மாஸ்தானத்தில் இருக்கின்றார். இது ஒரு அற்புதமான ஒரு கால அமைப்பு. முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறையே ரிஷபராசி என்பவர்களுக்கு இது போல ஒரு அருமையான யோகம் கிடைக்கும். இந்த ஒரு அமைப்பு ரிஷபராசி என்பவர்களுக்கு தொழில் முறையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். நிறைய நண்பர்களுக்கு பாருங்க, சார் சனி பகவான் பத்தாம் பாவகத்தில் இருந்தாலும் கூட எங்களுடைய வாழ்க்கை ஒரு வளர்ச்சியில இல்லை, உங்களுடைய ஒரு வளர்ச்சிகள் சரியான முறையில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கல, எல்லா விதமான முயற்சி எடுக்கிறோம், ஆனால் எங்களுடைய முயற்சிகள்லாம் தடங்களாக இருக்கு அப்படிங்கக்கூடிய ஒரு நிலையும் உண்டு. இதுக்கு அடிப்படையான காரணம் சனி பகவான் நின்ற இடம் சிறப்பாக இருந்தாலும் கூட சனி பகவானுடைய பார்வை நமக்கு ஒரு சில நெகட்டிவான ஒரு பலன்களை கொடுக்கும். அதனாலதான் காரிய தடங்கள், தொடர்ந்து வந்து தோல்விகள், பொருளாதார நஷ்டம், மிகப்பெரிய சரிவுகள் எல்லாமே ரிஷபராசி நண்பர்கள் கடந்த காலகட்டத்தில் சந்திச்சிருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில இந்த ஒரு காலம் மாற்றத்துக்கான ஒரு காலமாக இருக்கும். மிகவும் ஒரு அருமையான ஒரு முன்னேற்றத்துக்கான காலமாக இருக்கும். என்ன அடிப்படையான காரணம்னு கேட்டீங்கன்னா, சனி பகவான் பத்தாம் பாவகத்தில் வக்ரம் பெறுகின்றார். வக்ரம்னா என்ன? முதல்ல ஒரு கிரகம் தன்னுடைய ஓடு பாதையிலிருந்து விலகி சூரியனை சுற்றாமல் தன்னை தானே சுற்றி கொள்வது வக்ர நிலை. தன்னுடைய குணத்திற்கு நேர் எதிர்மறையான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு நிலைதான் வக்ர நிலை என்று சொல்கின்றோம். சனி பகவான் பொதுவாகவே மந்தகாரகர். ஒரு ராசிக்கு இரண்டரை ஆண்டு காலகட்டங்கள் சஞ்சாரம் பண்ணக்கூடிய ஒரு கிரகம். இந்த கிரகம் பொறுமையா எல்லா பலனும் கொடுப்பார். நிறைய பேர் சொல்லுவாங்க சனின்னா முடக்கம், சனின்னா தோல்வி, சனின்னா விரயம் அப்படின்னு நினைப்பாங்க. கண்டிப்பா கிடையாது. சனியை போல் கொடுப்பாரும் இல்லை, சனியை போல் கெடுப்பாரும் இல்லை. ஒரு ஜாதகத்தில் வலுவான இடத்தில் ஒரு கிரகம் அமையப்பெறும் பொழுது, சனி பகவான் அமையப்பெறும் பொழுது மிகப்பெரிய தொழில் வளர்ச்சியை, தொழில் நிர்வாகத்தை உருவாக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. சின்னதா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க, ஆனா அது பெரிய லெவல் இன்னைக்கு ஒரு கம்பெனியா மாறி நிக்குது அப்படிங்கக்கூடிய ஒரு நிலையில உள்ளவர்களுக்கு எல்லாமே இந்த சனி பகவானுடைய நிலை ஒரு அற்புதமான நிலையில இருந்திருக்கும். ஆக இந்த ஒரு கால அமைப்பு சனி பகவான் வக்ரம் பெறும் பொழுது தன்னுடைய குணத்திற்கு நேர் எதிர்மறையான குணமாக செயல்படுவார். இயற்கையில் சனி பகவான் பாவகிரகம். இவர் இப்போ வக்ரம் பெறுகின்றார். தன்னுடைய ஓடு பாதையிலிருந்து விலகி தன்னுடைய ஒரு நகர்வை பின்னோக்கி செல்லக்கூடிய ஒரு தருணம் இது. ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு ஒரு பயிற்சியாகல, நட்சத்திரங்களில் மட்டுமே பின்னடைவு அடைகிறார். இந்த ஒரு கால அமைப்பு ரிஷபராசி நண்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆளுமையையும் ஒரு முயற்சி வெற்றியையும் உங்களுடைய ஒரு வாழ்க்கையில திடீர் ஒரு திருப்பு முனைகளும் அமையக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். சரியா சொல்லணும் அப்படின்னா ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை நான்கு மாதம் பதினைந்து நாட்கள் இந்த கால அமைப்பு. இந்த கால அமைப்புல ரிஷபராசி நண்பர்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் பலம் அடையும். அதே நேரத்துல பொருளாதாரத்துல பெரிய லெவல்ல சாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அமையும். நிறைய நண்பர்களுடைய கேள்வி, சார் இன்னைக்கு எங்க வாழ்க்கை முடங்கி போயிருக்கு, எங்களால் எதையும் சாதிக்க முடியல, தொடர்ந்து முயற்சி பண்ணோம் ஆனா எங்களால ஜெயிக்க முடியல. கண்டிப்பா இது நிதர்சனமான உண்மை. நிறைய ரிஷபராசி நண்பர்கள் வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு மனசுக்குள்ள ஒரு வலியும் வருத்தத்தோட பயணம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, சனி பகவான் நின்ற இடத்தை வாழ வைப்பார், பார்க்கின்ற இடத்தை கெடுப்பார் என்பது ஜோதிடத்தின் சூட்சும விதி. ஆக இந்த காலமைப்புல பாருங்க, பத்தாம் பாவகத்தில் இருந்து ரிஷபராசி நண்பர்களுக்கு தொழில் முறையில மாற்றத்தை கொடுத்திருந்தாலும், புதிய முயற்சிகள் அவங்க எடுத்திருந்தாலும், வேலை வாய்ப்புகள் புதுசு புதுசா நமக்கு அமைஞ்சிருந்தாலும் கூட கை கெட்டுனது வாய்க்கு எட்டில அப்படிங்கக்கூடிய ஒரு நிலையில எல்லாம் கிடைச்சும் கூட பிரச்சனைகள் தீரல. நம்ம வாழ்க்கையில நம்ம ஜெயிச்சோமா தோத்தமான்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லாம ஒரு நடுநிலையா எங்களுடைய வாழ்க்கை போயிட்டு இருக்கு. நிறைய முயற்சி பண்ணோம், ஆனா எதையுமே எங்களால் சாதிக்க முடியல. பொருளாதார ரீதியா மிகப்பெரிய ஒரு சரிவு சந்திச்சுட்டு இருக்கிறோம். காரணம், சனி பகவான் தான் இருக்கும் இடத்திலிருந்து மூன்று ஸ்தானங்களை பார்க்கக்கூடிய பலம் உடையவர். மூன்றாம் பாவகத்தையும் அதே போல ஏழாம் பாவகத்தையும் அதே போல பத்தாம் பாவகத்தையும் தன்னுடைய இருக்கக்கூடிய இடத்திலிருந்து பார்ப்பார். ஆக தான் இருக்கும் இடத்திலிருந்து மூன்றாம் பாவகம் என்பது உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் பாவகமாக வருகின்றது. இது விரயஸ்தானம். நிறைய நண்பர்களுடைய வாழ்க்கை இப்போ இந்த காலகட்டத்துல பொருளாதார சரிவுல இருக்கும். சார், நாங்க நம்பி ஒரு முதலீடு போட்டோம், ஆரம்பிக்கும் போது எல்லாமே அமோகமா இருக்கிற மாதிரி தெரிஞ்சது, தொண்ணூறு சதவீதம் இது இந்த வழியில போனா நம்ம ஜெயிச்சிருவோம், பொருளாதாரத்துல பெரிய லெவல்ல நம்ம சாதிச்சிருவோம்னு நினைச்சோம். ஆனா இன்னைக்கு ஏன் அதுல முதலீடு போட்டோம்னே தெரியல, எல்லாமே டோட்டலா அப்படியே பிரேக் ஆகி நிக்குது அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க. அதே போல ஒருத்தர் எங்களுக்கு புதுசா ஒரு நட்பு கிடைச்சது, அவருடைய வார்த்தைகள் அவ்வளவு அருமையா இருந்தது, இவரை நம்பி நம்ம ஒரு பணத்தை நம்ம முதலீடு பண்ணோம் அப்படின்னா பெரிய லெவலில் நம்ம வளர்ந்துருவோம்னு நினைச்சு அவரை நம்பி நாங்கள் முதலீடு பண்ணோம். ஆனா இன்னைக்கு டோட்டலா நாங்க லாக்காய் நிற்கிறோம் அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில பணத்தை இழந்து அதனால ஒரு மன உளைச்சலாகி இன்னைக்கு தொழில் முறையிலையும் பெரிய லெவல்ல ஒரு வளர்ச்சியை பண்ண முடியல, இழந்த பணத்தையும் திரும்ப கொண்டு வர முடியல, எல்லாமே பிரேக் ஆகி அப்படியே ஒரு ஒரு குழப்பத்துல நிற்கிறோம் அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்கும். பொருளாதாரத்துல பனிரெண்டாம் பாவகம் என்பது விரயஸ்தானம். சனி பகவானுடைய பார்வை இருந்ததுனால தொடர்ந்து விரயங்கள் ரிஷபராசி நண்பர்களுக்கு. ஆக இந்த காலமைப்புல பாருங்க, சனி பகவான் பார்வை நமக்கு நெகட்டிவ். அதே காலகட்டத்துல வக்ரம் பெற்று பார்க்கும் பொழுது அந்த நெகட்டிவையே பாசிட்டிவா மாற்றக்கூடிய ஒரு பலம் சனி பகவானுக்கு உண்டு. நவ கிரகங்களில் எல்லா கிரகங்கள் கொடுத்தாலும் சனி கெடுப்பார், சனி கொடுத்தால் எவர் கெடுப்பார் அப்படிங்கிற மாதிரி சனியப்போல் கொடுப்பாரும் இல்லை, சனியப்போல் கெடுப்பாரும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றோம். கெடுக்கக்கூடிய சனி பகவானே கொடுக்கக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுகிறார். ஆக இந்த வக்ர நிலையில ரிஷபராசி நண்பர்களுக்கு தொடர்ந்து இருந்த ஒரு விரய செலவுகள், விரயங்கள், பொருளாதார சரிவுகள் இருந்து நீங்க மேல வர போறீங்க. உங்களால ஒரு பண ஒரு வளர்ச்சியை கொண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நாலரை மாதம் செயல்படும். தொடர்ந்து தொழில் ரீதியில முயற்சி பண்ணுங்க, வேலை வாய்ப்புகள்ல முயற்சி பண்ணுங்க, சரியான இலக்கு நோக்கி உங்களுடைய எண்ணங்கள் செயல்படும், உங்களுடைய முயற்சிகள் பலப்படும். அதே போல இந்த பன்னிரெண்டாம் பாவகம் என்பது ஒரு மனிதனுக்கு நிம்மதியை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். இந்த நிம்மதிங்கிற இடத்துல தொழில் சரியா இருந்தா நிம்மதி இருக்கும், குடும்பம் சரியா இருந்தா நிம்மதி இருக்கும், கணவன் மனைவி உறவுகள் சரியா இருந்தா நிம்மதிகள் இருக்கும், குழந்தைகளுடைய வளர்ச்சிகள் சரியா இருந்தா நிம்மதி இருக்கும். ஆனா கடந்த காலகட்டங்கள்ல எல்லாமே தடுமாற்றம், குடும்ப ரீதியாகவும் நமக்கு சரியான ஒரு முன்னேற்றம் இல்லை. எவ்வளவு விட்டு கொடுத்து போகணுமோ விட்டு கொடுத்து போனாலும் கூட இங்க பிரச்சனை முடிஞ்ச மாதிரி இல்லை, தன்னை யாரும் புரிஞ்சுக்கிற மாதிரி இல்லை. நான் உண்மைக்கு பாடுபட்டு கெட்ட பேர் வாங்கியிருக்கேன், நல்லதுக்காக போராடணும் சார், ஆனா எனக்கு கிடைச்சது கெட்ட பேர் அப்படிங்கிற நிலையில தான் நீங்க இருக்கிறீங்க. நீங்க ஒருத்தர் மனசார கெடுக்க மாட்டீங்க, ஆனா நல்லது செஞ்சாலும் கெட்ட பேர் வாங்கியிருப்பீங்க. இந்த காலகட்டத்துல உங்களுடைய ஒரு நிலை மாறும். இவ்வளவு ஒரு மன உளைச்சல்ல இருக்கிறோம், குடும்பமே இன்னைக்கு செதறி போயிருக்கு, கணவன் மனைவி உறவுகள் பிளந்து இன்னைக்கு ஏதோ ஒரு வகையில இந்த குடும்பமே பிரிஞ்சு போயிருமா அப்படிங்கிற ஒரு மன அழுத்தத்துல இருக்கிறோம். கவலைகள் வேண்டாம், கண்டிப்பா உங்களுடைய கணவன் மனைவி உறவு முறைகள் பலப்படும், ஒரு நிலையான ஒரு அன்பு பிறக்கும். அதே தாண்டி நிறைய நண்பர்களுக்கு பாருங்க, தொழில் முறையில மிகப்பெரிய ஒரு சரிவு. தொடர்ந்து நாங்க முயற்சி பண்றோம், தொழில பெரிய லெவல்ல சாதிக்க முடியல, முதலீடு மேல முதலீடு போட்டோம், ஆனா ஒண்ணுமே வளர்ச்சி இல்லை, எதிர்நீச்சலா இருக்குது. இந்த தொழிலை சரி பண்ணி கொண்டு வருவோமா இல்லையான்னு தெரியல. பாரம்பரியமான தொழில் எல்லாமே சரியா போயிட்டு இருந்தது, ஆனா இன்னைக்கு டோட்டலா லாக் ஆயிருச்சு அப்படிங்கக்கூடிய நிலையில உள்ளவர்களுக்கு, மன உளைச்சல்ல உள்ளவர்களுக்கு கண்டிப்பாக இந்த நிலை ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். தொழில் முறையில உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்துங்க, கட்டாயம் நீங்க சாதிச்சு மேல வருவீங்க. அதை தாண்டி இந்த பன்னெண்டாம் பாவகம் என்பது ஒரு நிலையான ஒரு ஆழ்ந்த நிம்மதிக்கான ஒரு ஸ்தானம். இந்த ஆழ்ந்த நிம்மதி அப்படிங்கிறது தன்னுடைய வாரிசுகளாலையும் தன்னுடைய வளர்ச்சிகளாலையும் வரணும். ஆனா இப்போ இந்த வாரிசுகளுடைய ஒரு நடவடிக்கையே ஒரு குறிப்பிட்ட காலகட்டமா ரிஷபராசியில பிறந்தவங்களுடைய குழந்தைகளுடைய வளர்ச்சி தடங்கள், எந்த இடத்துக்கு போனாலும் அவங்களுக்கு ஒரு சரியான ஒரு முன்னேற்றம் இல்லை. கல்விக்காக முடிவெடுத்தா அவங்க அதுல தடுமாறுறாங்க, திருமணத்துக்காக முயற்சி பண்ணா அதுவும் அவங்களுக்கு தடங்களாகுது. ஏன் தொழில் முறைக்காக முயற்சி பண்றோம், ஆனா அதுவும் பெரிய லெவல்ல அவங்களுக்கு சாதகமா இல்லை. அமையிற வாய்ப்புகள் எல்லாம் மிகப்பெரிய வாய்ப்புகளா தெரியுது, ஆனா முடிவு பார்த்தா எதுவுமே சரியா இல்லை. இன்னைக்கு அவங்களுடைய வளர்ச்சி பாதிக்கப்பட்டு அதனால நாங்க இன்னைக்கு மிகப்பெரிய மன உளைச்சல் இருக்கிறோம் அப்படிங்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா உங்க குழந்தைங்க தொழில் முறையிலையும் திருமண வாழ்க்கையிலையும் அவங்க இன்னைக்கு சந்திச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு பொருளாதார சரிவுகள்ல இருந்தும் மேலே வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த சனி பகவானால கண்டிப்பா கிடைக்க போகுது. அதை தாண்டி பன்னிரெண்டாம் பாவகம் என்பது வெளிநாடு சார்ந்த ஒரு விஷயம். ஆக நிறைய நண்பர்களுக்கு பாருங்க, வெளிநாட்டுல ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை, ஒரு சரியான ஒரு தொழில் அமையல, நாங்க வந்துட்டோம், இருக்கிற தொழில மிகப்பெரிய போராட்டமா இருக்குது, இந்த போராட்டம் தீருமா? கண்டிப்பாக இந்த நேரத்துல உங்களுடைய போராட்டங்கள் தீரும். அதே போல பண வரவு எவ்வளவு சம்பாதிச்சாலும் கையில மீதி ஆகல அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரத்துல உங்களுடைய பொருளாதார நிலை மாறும். அதை தாண்டி உடல் ரீதியா நாங்க பெரிய லெவல்ல பாதிக்கப்பட்டிருக்கோம், நாங்க இவ்வளவு தூரம் கடந்து வந்து எல்லாம் எங்களுக்கு சரியா அமையிற நேரத்துல உடல் ஒத்துழைக்கல அப்படி நினைக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக இந்த நேரத்துல ஆயுள் ஆரோக்கிய ரீதியான ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கும். அதை தாண்டி சனி பகவான் நான்காம் பாவகத்தை பார்க்கின்றார். நிறைய ரிஷபராசி நண்பர்களுக்கு மண் மனை சார்ந்த தடங்கல்கள், நாங்க தொடர்ந்து முயற்சி பண்றோம், எங்களுக்கான ஒரு பூமி அமையவே மாட்டேங்குது, அல்லது நாங்கள் ஒரு இடம் வாங்கிட்டோம், அந்த இடம் வந்து எங்களுக்கு டாக்குமெண்டேஷன்ல ஒரு சில பிரச்சனைகள் இருந்து அதனால பெரிய மன உளைச்சல் பட்டுட்டு இருக்கோம். நாங்கள் பணம் போட்டுட்டோம், ஆனால் எங்களுக்கு இடம் எங்களுக்கு ப்ராப்பராக வரல, லீகலாக அதில் ஒரு சில தடங்கள் இருக்கு, இதனால நாங்கள் பெரிய மன உளைச்சல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். அதை தாண்டி ஒரு வீடு கட்ட ஆரம்பிச்சிருப்பீங்க, அந்த வீடு இன்னைக்கு பாதியிலே ஸ்டாப்பாய் நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் கொடுத்துருக்கும். எல்லா விதமான ஒரு முயற்சிகளை நம்ம எடுத்திருந்தாலும் கூட மண் மனை சார்ந்த ஒரு சில விஷயங்கள் அப்படியே பிரேக் ஆகி நின்று இருக்கும். இந்த நேரத்துல இதனால ஒரு மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல், எல்லா பணமும் அதுல போட்டோம், நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள் சரியா எடுத்தோம், ஆனா இன்னைக்கு போன பாதை தப்பா. இதுல ஒரு சூழ்நிலை என்னன்னு கேட்டீங்கன்னா, சனி பகவானுடைய நிலை பொறுத்தவரையும் ஆரம்பிக்கும் போது சரியா நம்ம போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலையை கொடுத்திருந்தாலும் முடிவுல ஏதாவது ஒரு சில ஒரு குழப்பங்கள் கொடுத்திருக்கும். ஆக இந்த மண் சார்ந்த ஒரு வகையில பூமி வாங்கணும், எங்களுக்கு டாக்குமெண்டேஷன் ஆகல, எங்களால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு ஒரு ஃபுல்ஃபில்லா அமௌண்ட் பே பண்ண முடியல, அல்லது வீடு கட்ட ஆரம்பித்தோம் அது அப்படியே பாதியில தடங்களாய் நிற்குது, அதனால பெரிய மன உளைச்சல் இருக்கிறோம் அப்படி நினைக்கக்கூடியவங்களுக்கு கட்டாயம் உங்களுக்கு மண் மனை சார்ந்த பிரச்சனைகள் தீரும். அதனால உங்களுக்கு வரக்கூடிய மன உளைச்சல்கள் குறையும். கண்டிப்பா இந்த நேரத்துல உங்களுடைய மண் மனை முன்னேற்றங்கள் அமையும். அதே போல நான்காம் பாவகம் என்பது தன்னுடைய தாய் வர்க்கம் என்று சொல்கின்றோம், மாதுருஸ்தானம். நிறைய மே ரிஷபராசி என்பவர்களுக்கு அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம் பலகீனம், தொடர்ந்து மருத்துவ செலவு பண்ணிட்டே இருக்கிறீங்க, ஆனா அவங்க ரெக்கவரி ஆகவே இல்லை. இன்னைக்கு ஆயிருவாங்க, நாளைக்கு ஆயிருவாங்க, இந்த டாக்டரை பார்த்தா சரியாயிரும், அடுத்த டாக்டரை பார்த்தா சரியாயிரும்னு நாங்கள் எல்லாமே மாற்றம் பண்ணி பார்க்குறோம். ஆனால் அவங்களுடைய ஹெல்த் பெரிய லெவலில் இம்ப்ரூவ் ஆகலை. இந்த ரெண்டு ரெண்டரை வருஷத்துல அவங்க ரொம்ப பலகீனம் அடைகிறாங்க. அதனால நாங்கள் பெரிய லெவலில் மன உளைச்சல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு அப்படி நினைக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு உங்களுடைய அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம், மாதுருடைய உடல் ஆரோக்கியம் மேன்மை அடையும். இந்த ஒரு நாலரை மாச காலகட்டத்துக்குள்ள அவங்களுடைய இம்ப்ரூவ் ஹெல்த்தில் பெரிய லெவல்ல தெரியும். அதை தாண்டி அம்மா வகையில வரக்கூடிய உறவு முறைகளால பிரச்சனைகள் நிறைய பேருக்கு பாருங்க, சித்தி, பெரியம்மா, மாமா அப்படிங்கக்கூடிய உறவு முறைகள்ல சிக்கல்கள் இருக்கும். இல்லை அவங்கள சார்ந்த அந்த ஒரு சொத்துக்கள் வரதுல தடங்கள் இருக்கும். கண்டிப்பா இந்த நேரத்துல தன்னுடைய தாய் வர்க்கத்தினிடமிருந்து கிடைக்கக்கூடிய உறவுகளுடைய பலமும் சரியான முறையில் அமையும். சொத்துக்கள் ரீதியா இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகளும் தீரும். இதனால ஒரு சில மனக்குழப்பத்தில் உள்ளவர்களுக்கு ஒரு தெளிவான நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு காலம் இந்த சனி பகவானுடைய வக்ர நிலை. அதே போல தன்னுடைய ஒரு வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு பிரச்சனை எங்க இருக்கு அப்படின்னா குடும்ப ரீதியா இருக்கு.
ஏழாம் பாவகத்திற்கு சனி பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால கடந்த காலகட்டங்களில் பாருங்க, கணவன் மனைவி எவ்வளவு விட்டு கொடுத்து போயிருந்தாலும் பிரச்சனைகள் பெரிய லெவல்ல விஸ்வரூபமாயிருக்கும். நாங்க விட்டு கொடுத்து போறோம், ஆனா யாரோ ஒரு நபரால எங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் வருது அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. எவ்வளவு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா புரிதலா இருந்து குடும்பம் தான் நமக்கு ரொம்ப முக்கியம் இருந்தாலும் அந்த குடும்பத்துக்குள்ள நல்ல பேர் இல்லை, இவங்களுக்காகவே உழைக்கிறோம், இவங்களுக்காக தான் நம்ம கஷ்டப்படுறோம், ஆனா இவங்களே நம்மளை இன்னைக்கு புரிஞ்சுக்கலையே அப்படிங்கக்கூடிய ஒரு மனநிலை குடும்ப ரீதியா உங்களுக்கு பெரிய லெவல்ல இருந்திருக்கும். கண்டிப்பாக இந்த தருணத்துல குடும்ப ரீதியா இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும், கணவன் மனைவி உறவு முறைகள் பலப்படும். அதே போல நிறைய பேருடைய வாழ்க்கையில ஒரு விவாகரத்து அப்படிங்கிற மாதிரி கூட போயிட்டோம், அவ்வளவு உச்சகட்டமான பிரச்சனை, எங்களால் இதை ஃபேஸ் பண்ணவே முடியல, எவ்வளவுதான் நம்ம வந்து இறங்கி போனாலும் கூட நமக்கான ஒரு அங்கீகாரம் அந்த இடத்துல கிடைக்கலைங்கும் போது இந்த வாழ்க்கையை வேண்டான்னு ஒரு முடிவு பண்ணிடலாமா அப்படிங்கிற சூழ்நிலைக்கு வந்து இந்த முடிவு எடுத்துட்டேன் அப்படி நினைக்கக்கூடியவங்களுக்கு கட்டாயம் இந்த நேரத்துல கணவன் மனைவிக்குள்ள அந்த வழக்குகள் போயிட்டு இருந்தாலும் தீர்வு நிலைக்கு வரும். சனி பகவான் தான் வழக்குக்கூடிய கிரகம். ஆக இவருடைய பார்வை ஏழாம் பாவகத்துக்கு வர்றதுனால கண்டிப்பாக தீர்வுகள் கிடைக்கும். அதே போல திருமண தடைகள், எல்லா விதமான தகுதி இருந்தாலும் கூட தனக்கு திருமண முடிவுகள் எடுக்கும் பொழுது தள்ளி போகுது. அதே மாதிரி ஒரு பொண்ணு பார்க்குறோம், பொருத்தம் அமையல, பொருத்தம் நல்லா இருந்தா பொண்ணு பிடிக்கல, இப்படி ஏதோ ஒரு ரீசனால எங்களுடைய திருமணங்கள் தள்ளிட்டே போயிட்டு இருக்குது அப்படி நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த நேரத்துல திருமண முயற்சிகளை பலப்படுத்துங்க. கண்டிப்பா உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் அமையும். ஏன்னா ரிஷபராசியில ஜென்மத்துல குரு பகவான் இருந்து அவருடைய பார்வையும் ஏழாம் பாவகத்திற்கு இருக்கு. சனி பகவான் வக்ரம் பெற்று ஏழாம் பாவகத்தை பார்க்கின்றார், சுப பலன். குரு பகவான் ஜென்மத்திலிருந்து ஏழாம் பாவகத்தை பார்க்கின்றார், சுப பலன். அப்போ ஏழாம் பாவகம் சிறப்பாக செயல்பட்டு திருமணங்கள் மேன்மைக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதே போல ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு நிறைய ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா தன்னுடைய லைஃப் பார்ட்னரை சூஸ் பண்றது இல்லை. காதல் டக்கு டக்கு டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா காதல் வயப்படக்கூடிய ஒரு ராசி ரிஷபராசி. ஈஸியா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த லவ் அஃபேர் வந்து கிடைச்சிரும். ஆனா ஆரம்ப காலகட்டத்துல நல்ல ஒரு வாழ்க்கை துணை தான் நம்ம சூஸ் பண்ணியிருக்கிறோம், பரவாயில்ல இவரை நம்பி போகலாம், இவங்களை நம்பி நம்ம பயணம் பண்ணலாம்னு முடிவு பண்ணியிருந்தாலும் கூட தற்காலிகமா இந்த ஒன் இயருக்குள்ள தேவையில்லாத மன உளைச்சல், நம்ம ஒரு தப்பான முடிவு பண்ணிட்டோமோ, இவரை சூஸ் பண்ணியிருக்கவே கூடாதோ, யாரால நமக்கு ஒரு பலம் பாதுகாப்பு கிடைக்கும்னு நினைச்சோமோ அவரே நமக்கு இப்போ பகையா மாறிடுவாரோ அப்படிங்கக்கூடிய ஒரு மன உளைச்சல், கருத்து வேறுபாடு, இந்த ஒரு உறவு முறைகளுக்குள்ள லைஃப் பார்ட்னர் புதுசா நீங்க சூஸ் பண்ணதுனால வந்த ஒரு சிக்கல்கள் இந்த நேரத்துல தீரும். காதல் வசீகரமாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்புகள், அதன் சார்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு வெற்றியில போய் முடியக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உண்டு. விருப்பப்பட்ட வாழ்க்கை அமையும், அதுல எந்த ஒரு தடங்கள் இருந்தாலும் சரி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்கும். அதே போல ஏழாம் பாவகம் என்பது தன்னுடைய தொழில் வகை பார்ட்னர்கள். இந்த நேரத்துல பாருங்க, ரிஷபராசி நண்பர்கள் எங்கேயோ இருந்து புதுசு புதுசா நமக்கு ஒரு நட்பு கிடைச்சிருக்கும். இவங்களை நம்பி நம்ம பயணம் பண்ணலாம், கண்டிப்பா இவங்க நமக்கு ஒரு பெரிய லெவல்ல ஒரு வளர்ச்சியை கொடுத்துருவாங்கன்னு நினைச்சு அவங்கள நம்பி நம்ம ஒரு முதலீடு போட்டிருப்போம். ஆரம்பிக்கும் போது சரியா தான் இருந்திருக்கும். ஆனா முடிவுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே சிக்கல்ல போய் ஒரு பயம், இனம் புரியாத ஒரு பயம், எங்க நம்ம வாழ்க்கையில தோத்துருவோமோ இல்லை எல்லாத்தையும் இழந்துருவோமோ அப்படிங்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். கண்டிப்பாக கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு ஆரம்ப காலகட்டத்துல நீங்க எந்த அளவுக்கு நம்பிக்கையா இந்த தொழில இறங்குனீங்களோ அதே ஒரு உன்னதமான ஒரு புரிதல் தொழில் பார்ட்னர்கள் வகையில நடக்கும். தொழில் பார்ட்னர் வகையில இருந்த பிரச்சனைகள் தீரும். ஏழாம் பாவகம் என்பது அவ்வளவு ஒரு அருமையான ஒரு பாவகம். இந்த பாவகத்திலிருந்து ஒரு சில சுப பலன்கள் மட்டுமே நடக்குமே தவிர அசுப பலன்கள் நடக்காது. ஆனா இந்த நிறைய நண்பர்களுக்கு பாருங்க, இந்த ஏழாம் பாவகத்தில் சனி பகவானுடைய பார்வையால கடந்த காலகட்டங்களில் தொழில் வகையில பிரச்சனை, பிளஸ் அதே மாதிரி கணவன் மனைவி உறவு முறைகளுக்குள்ள பிரச்சனை, அதை தாண்டி இந்த ஒரு திருமண முயற்சிகள் எடுக்கிறதுல தடங்கள் இருந்தது. இந்த தடங்கல்கள் இந்த நாலரை மாதத்துக்குள்ள சரி பண்ணி வரக்கூடிய ஒரு கால அமைப்பாக இருக்கும். ரிஷபராசி நண்பர்களே, வாழ்க்கையில எல்லா நேரமும் நம்ம சாதிச்சிருவோமோ அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. ஒரு சில காலகட்டம் மட்டுமே நம்ம சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருப்போம். அப்போ இந்த ஒரு நாலரை மாதம் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க என்னவா ஆகணும்னு நினைக்கிறீங்களோ, என்னெல்லாம் உங்களுக்கு தடங்களா இருக்குன்னு நினைக்கிறீங்களோ, இந்த தடங்களை நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு ஸ்தானத்திற்கு சனி பகவான் வக்ரம் பெற்று வருகின்றார். இந்த நேரத்துல வெளிநாட்டுல உள்ளவங்களுடைய வாழ்வாதாரத்துல நல்ல ஒரு மேன்மை, தொழில் முயற்சியை பலப்படுத்தக்கூடியவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வளர்ச்சி, பொருளாதார ரீதியா நாங்க ஒரு கடன்ல இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம், குடும்ப ரீதியா எங்களுக்குள்ள ஒரு சில பிரச்சனைகள் போயிட்டு இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு நல்ல அற்புதமான தீர்வு, பிள்ளைகளால் எங்களுக்கு ஒரு பெரிய லெவல்ல தொந்தரவா போயிட்டு இருக்கு, நாங்க சொல்ற பேச்சு அவங்க கேட்கல, அவங்களா ஒரு முயற்சி பண்ணி அதனால நாங்க பெரிய லெவல்ல ஒரு மன உளைச்சலாகி இன்னைக்கு அவங்களும் நிம்மதி இல்லாம நாங்களும் நிம்மதி இல்லாம இருக்கிறோம் அப்படிங்கக்கூடிய நிலையில ஒரு நல்ல ஒரு மாற்றம், அவங்களுடைய வளர்ச்சி அந்த நேரத்துல கண்கூட பார்ப்பீங்க. அதே போல அவங்களுக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் தடங்கள் ஆகுது அப்படி நினைக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தைகளுடைய வளர்ச்சிகள் நல்லா இருக்கும். ஆரோக்கிய ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கும், கழுத்து சார்ந்த பாதிப்பு, பின் பேக் பெயின் அப்படிங்கக்கூடியவங்களுக்கு, அல்லது வந்து வலது கண் சார்ந்த ஒரு சில பாதிப்புகள் இருக்கக்கூடிய ரிஷபராசி நண்பர்களுக்கு கட்டாயம் இந்த நேரத்துல ஆரோக்கிய ரீதியாக நல்ல ஒரு மேன்மைகள் அடையும். சனியப்போல் கெடுப்பாரும் இல்லை, சனியப்போல் குடுப்பாரும் இல்லை என்ற சொல்லுக்கிணங்க கெடுக்கக்கூடிய சனி பகவானே குடுக்கு நிலைக்கு மாறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு உன்னதமான நிலையை பெறுகின்றார். ஆக சனி வக்ர நிலை ரிஷபராசி நண்பர்களுக்கு மென்மேலும் நல்ல முறையில வளர்ச்சிகள் கொடுக்கும். இந்த நேரத்துல நீங்க பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய சுய ஜாதகம் சாதகமாக இருக்கின்றதா, நம்மளுடைய ஜாதக முறைப்படி திசா புத்திகள் இப்ப நமக்கு சாதகமாக இருக்கின்றதா, கொடுக்கக்கூடிய கோச்சார பலன்கள் சுப பலனாக இருந்தாலும் கூட திசா புத்திகள் சாதகமாக இல்லைன்னா இந்த பலன்கள் நமக்கு முழுமையாக கிடைக்கிறதுல ஒரு சில தடங்கல்கள் இருக்கும். ஆக இந்த ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்புல இருந்து நம்ம மேல நல்ல முறையில் நம்ம சாதிச்சு மேல வரணும்னு நினைக்கக்கூடியவங்க இந்த நேரத்துல உங்களுடைய சுய ஜாதகத்தை சீர்தூக்கி பார்த்துக்கோங்க. அப்படி துல்லியமா பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலம் அனுப்புங்க. உங்களுக்கான ஒரு முன்பதிவை பதிவு பண்ணி உங்களுக்கான பலன் நீங்க துல்லியமா எளிமையா தெரிஞ்சு இனி அடுத்து நம்ம ஒவ்வொரு அடியும் எந்த மாதிரி எடுத்து வைக்கணும், நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம எந்த மாதிரி முயற்சிகள் எடுத்தா நமக்கு அது வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலையை நீங்க துல்லியமா தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் ஒரு அழகான தருணத்தில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.